இந்த காட்சியை பாருங்க. யார் இந்த பெண்? சாதாரண பெண் கிடையாதுங்க, ஐஏஎஸ் கலெக்டர். வளர்ச்சினா இதுதாங்க வளர்ச்சி, வெற்றினா இதுதாங்க வெற்றி. என்ன தெரியுமா? தான் படித்த பள்ளியிலேயே கலெக்டரா, அதாவது சீஃப் கெஸ்டா தன்னை சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்காங்க பார்த்தீங்களாங்க, அதுதாங்க வெற்றி. உண்மையிலேயே இந்த இந்த அப்சரா என்ற ஒரு இளம் பெண் தற்போது கலெக்டராகி தன்னுடைய படித்த பள்ளியிலேயே ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்கங்க. அதுவும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றிருக்காங்க. உண்மையிலேயே வெற்றினா இதுதாங்க வெற்றி. ஒரு மனிதனை உயர்த்துவது படிப்பு மட்டும்தான். உண்மையிலேயே மாணவ மாணவிகளே, நீங்களும் இது போல படித்து நீங்கள் படித்த பள்ளியிலேயே இது போல சிறப்பு விருந்தினராக நீங்கள் வரணும். அதற்காக நீங்கள் படிங்க. படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உண்மையிலேயே இந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்து சொல்ல மறந்துடாதீங்க.
இங்கே தான் நான் வந்து எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரை படிச்சிருக்கேன். ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும், ஸ்டடீஸை எவ்வளோ நல்லா பண்ணணும் அண்ட் அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அண்ட் என்ஜாய் பண்ணி படிங்க. அதுதான் வந்து நான் மெயினாக சொல்லுவேன்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.